அம்மா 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 ஆ ஆ ஆ. பத்து மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால இல்லாமே சும்மா ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாதந்தி. ஏன்னா உலகத்துல இன்னைக்கு எவ்வளவு முன்னோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
என்னையா பெத்த ஆயப்பனை கஞ்சி ஊத்த மாட்டேங்கிறேன், நெஞ்சில இட்டு உதைக்கிறேன்.
சரி. ஆ.
அவனுக்கு தெரியல மூணு காசு நாளைக்கு நம்ம மகன் வளர்ந்து பெரிய ஆளாகி நம்மளை உதைக்கி எம்பிட்டு நேரம் ஆயிரம்.
ஆ. ஆ.
என்னய்யா உயிரோடு இருக்க பிறகு தாய் தந்தையை கண் கலங்காம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கக்கூடிய கடமை நம்ம சார்ந்தது.
ஆமா. நம்மளை சார்ந்தது.
என்னய்யா ஐயப்பன் கண்ணில் இருந்து கண்ணீரை பார்க்கலாமா?
ஆமா. பார்க்கலாமா?
ஆனந்தத்துல பார்க்கலாம்.
ஆ.
ஏன்டா உன்னை இப்படி பெத்துட்டேன்னு வருத்தத்துல பார்த்துடக்கூடாது.
அப்படி பார்க்கக்கூடாது.
அதனால நம்மளெல்லாம் இன்னைக்கு நம்மளை ஆளாக்கி விட்ட தாய் தந்தை தானே நமக்கு தெய்வம்.
ஆ. ஆமா.
அதையும் மதிக்கணுமா இல்லையா?
சரி.
மதிக்கலாமா?
அண்ணா என்ன அண்ணா என்ன போடல மைக்கு
ஹலோ ஹலோ, இந்த தூங்குறவங்களும் எழுப்பி விடுங்கம்மா. எந்திரிக்க எந்திரிக்க எந்திரிக்க. நாளைக்கு தூங்கிக்கலாம். விடிகிற வரைக்கும் தான் நாங்கள் இங்கே இருக்க போகிறோம்.
எல்லாம் அப்படியே எந்திரிக்க எந்திரிச்சு உட்காருங்க.
விடிஞ்சிருச்சுன்னு நாங்கள் போயிடுவோம் வீட்டுக்கு. இன்னைக்கு ஒரு பொழுது இருந்து இந்த நாடகத்தை பாருங்க. விடிகிற வரைக்கும் இருந்து பார்த்தா தானே கதை என்னன்னு புரியும். என்னையா கதையா சொல்லிக்கிட்டு இருந்தாலும் எரிச்சம் வந்துடும், பாட்டாவும் பாடிக்கிட்டு இருந்தாலும் கோவம் வந்துடும்.
ஆமா. ஆமா. கோவம் வந்துடும்.
என்னையா வசரம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
ஆமா.
இடையிலே கிள நகைச்சுவை, சோகம், துக்கம், இன்பம், பன்மம் எல்லாம் இருக்கணும்.
நகைச்சுவை, எல்லாம்
அது கலந்தது தான் இந்த ஒரு நாடகம்.
ஆமா.
இன விட்டு இனம் போனா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
உண்மையிலே நடந்த ஒரு சரித்திரம் பொருந்தியது ஒரு நாடகம்.
ஆ.
கவனிச்சு பாருங்க. ஆய் ஆ போலாம். அட இருக்கடா, பத்திரமா இருக்கடா, பயப்படாத, வச்சிருக்கிறேன், பயப்படாத.
ஆ. ஆ.
அம்மா ஹலோ ஹலோ ஹலோ. ஆ ஆ இல்ல இல்ல அம்மா ஆ அம்மா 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 ஆ ஆ ஆ. பத்து மாசம் என்ன சுமந்தி.
பெத்தி எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால இல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாதந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லையனா யாரும் இல்லடா.
அங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அந்த உத்தமையே நினைச்சா நீ உத்தமனே தாண்டா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா. தெய்வ உலகத்திலே இருப்பதென்ன தாயடா. மண் வாசம் வீசு எங்க ஊரு நல்ல ஊரு, ஊருக்குள்ளங்கப்பாவுக்கு பேரு நல்ல பேரு. எங்க அத்தா ஒரு கோயில், எங்கப்பா அது சாமி. இதுதான்டா நம்மளோட பூமி. ஏன்னா.